தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 ட்ரரர.
இப்போ இந்த உலகத்துடைய ஒரு முக்கியமான செய்தியாக இருந்த ஈரான் இஸ்ரேல் போர் வந்து கடந்த சில நாட்களாக ஒரு தற்போது ஒரு ஓய்வு பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அதாவது சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு என்னென்னா இந்த போருடைய பின்னணி என்னங்கிறது முதல்ல பார்க்கணும். இப்போ ஈரான் நாடு வந்து உங்களுக்கு அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறதா இஸ்ரேல் நாடு குற்றம் சாட்டுது. இது முழுமையடைஞ்சால் அண்டை நாடுகளுக்கு மட்டும் இல்லை, உலக நாடுகளுக்கே ஒரு தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேல் வந்து நினைக்குது. என்ன காரணம்னா, ஈரான் வந்து இஸ்ரேல் நினைக்கக்கூடிய வகையில் ஈரான் வந்து ஒரு தீவிரவாத நாடு, தீவிரவாதிகளை உருவாக்கக்கூடிய நாடு, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு இஸ்ரேலுக்கு அது தீவிரமான ஒரு கருத்து இருந்துட்டு இருக்கு. இந்த கருத்துனால தான் அவங்க வந்து அணு ஆயுத தயாரிப்பை முழுமையடைந்தால் அது மற்ற உலக நாடுகளை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அது முடியாததுக்கு முன்னாடியே இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. இந்த காலகட்டத்தில் தான் இஸ்ரேலுடைய நட்பு நாடு வந்து அமெரிக்கா. இந்த அமெரிக்கா வந்து அவங்களும் இந்த களத்தில் குதிச்சாங்க. அவங்க ஒரு பன்னெண்டு நாள் வந்து இந்த போரில் ஈடுபட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா களத்தில் குதிச்சதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அணு ஆயுத தயாரிப்பை முழுமையடையாமல் செய்யறதுக்காக ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆயில் இதெல்லாம் உங்களுக்கு மற்ற கண்ட்ரீஸ்லாம் பக்கத்து நெய்பரிங் கண்ட்ரீஸ் எல்லாத்துக்குமே இந்த வார்னால, இஸ்ரேல் ஈரானுடைய வார்னால பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு, நம்ம மிடில் ஈஸ்டில் வந்து அமெரிக்காவுடைய friendly neighbour friendly ally country அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் நாடு. இதெல்லாம் இப்போ கட்டுப்படுத்துறதுக்காக தான் அமெரிக்கா வந்து இந்த போரில் ஈடுபட்டுச்சு. பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் ஒரு சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருக்கு. இது தற்காலிகமானது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, நிரந்தரமானது அப்படின்னு நம்ம நம்பலாம். இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு அமெரிக்கா வந்து உங்களுக்கு இப்போ இந்த ஒலட்டைல் சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு. இந்த ஆயில் கண்டிஷனில் ஒலட்டைல் சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு. ஆயில் ஆயில் வந்து ஒரு ப்ரீமியம் ரிஸ்க் ரிஸ்கான ப்ராடக்டாக இருந்துட்டு இருக்கனால ஒரு பாசிபிள் எஸ்கலேஷன் வரலாம் அப்படிங்கிறக்காக அமெரிக்கா வந்து இமீடியட்டாக இந்த இதில் இன்டர்ஃபியர் ஆகி சீஸ்ஃபயருக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பொருளாதார ரீதியான உங்களுக்கு இது உலக நாடுகள் ஏன்னா இப்போ ஈரான் வந்து ஒரு ஆயில் க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷனில் ஒரு முக்கியமான நாடாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அப்படிம்பாங்க. அதாவது இந்த நீர் வழி இருக்குது, அது ஈரானை தொட்ட மாதிரி ஒரு நீர் வழி சாலை இருந்துட்டு இருக்கு. அது மூலமாக தான் நம்மளுக்கு வந்து இருபது உலகத்தில் இருபது பர்சன்டேஜ் ஆஃப் the oil ப்ராடக்ட்ஸ்லாம் மற்ற கண்ட்ரிக்கு அது வழியாக தான் வெளில போயிட்டுருக்கு. இது வந்து அடிபட்டதினால் தடைப்பட்டதினால் இது வந்து உலக அளவில் இந்த இம்போர்ட் ஆஃப் க்ரூட் ஆயில் மற்ற கண்ட்ரீஸ்க்கு அஃபெக்ட் ஆகுது. இந்த ப்ரா இந்த ப்ராசஸ், இந்த மூமெண்ட் இருக்குல்லையே, இந்த மூமெண்ட் கட் ஆச்சுன்னா இன்ஃப்ளேஷன் வரும், குளோபல் இன்ஃப்ளேஷன் வரும். உலக நாடுகளில் இப்போ தான் நம்ம வந்து கோவிட்க்கு அப்புறம் ஒரு இன்ஃப்ளேஷன், அதாவது இந்த இன்ஃப்ளேஷனை வந்து மீட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு இப்போ தான் ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருப்பி ஒரு இன்ஃப்ளேஷன் வந்ததுனால் அதை பா சாதகமாக அதை அதை வந்து சாதகமாக பண்ண முடியாது, பாதகமாக தான் முடியும். அப்படிங்கிறனால தான் இந்த ஒரு இந்த மெக்கானிசத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அமெரிக்கான்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படின்னு சொன்னோன்னே இது வந்து உங்களுக்கு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற ப்ராடக்ட்ஸும் அங்கே அந்த வழியாக தான் வந்துட்டுருக்கு நம்ம. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த காரணம் கொண்டு தடைப்பட்டக்கூடாது. போர் நீடித்தாலோ அல்லது அங்கே ஏதாவது பாம்பு பண்ணிட்டாலோ அது வந்து பெரிய அளவில் சுற்றிட்டு வரணும். மற்ற பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறது வந்து ஆயில் ப்ராடக்ட்ஸோ மற்றது வந்து சுற்றி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவங்க வந்து இந்த அளவு ஒரு முக்கியம் முக்கியத்துவம் இது பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி போர் நீடித்தாலே உங்களுக்கு வந்து எப்போவுமே இதனுடைய தாக்கம் வந்து ஃபஸ்ட்டு எல்லா பொருட்கள் விலை ஏறும் ஏற்றம் இருக்கும். அப்புறம் ஒரு அன்சர்டனிட்டி சுச்சுவேஷன், நிலையற்ற தன்மை இருக்கும். இதற்கு மேலே எல்லாமே உங்களுக்கு எல்லாமே எல்லா பொருட்களுமே இன்ஃப்ளேஷன் வந்துடும் உங்களுக்கு. இதனால் வந்து ஒரு ஷார்ட் டேர்மும் சரி லாங் டேர்மும் சரி இந்த போர் நீடிச்சதுன்னா எந்த நாட்டுக்குமே அது நல்லது கிடையாது. அதனால் அது வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு நிரந்தரமற்ற நிலை இருக்கும். இதனால் பொருட்களுடைய விலைகள் உயரக்கூடிய அபாயம் இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு.
பணவீக்கம்
பணவீக்கம் அதிகமாகும், இன்ஃப்ளேஷன் கண்டிப்பாக அதிகமாகும். எப்பவுமே ஒரு போர் இதாக நீடிக்கல பணவீக்கம் அதிகமாகும். அதனால் உங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் ஆகும் அப்படிங்கிறது யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கனால எத்தனை நாள் நீடிக்கும், இதனால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கும், எந்தெந்த கண்ட்ரிஸ் சேர்ந்து இதில் செயல்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்து இன்றைக்கி வந்து அது வந்து உலக நாடு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நேட்டோ கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம். நேட்டோங்கிறது நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் பேர். இதில் முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்காங்க. அமெரிக்கா, யூரோப்பா, ஐரோப்பா, இந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இதெல்லாம் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்காங்க. இதனுடைய அப்ஜெக்டிவே வந்து டிஃபென்ஸ் தான் இதனுடைய அப்ஜெக்டிவ். அதாவது என்ன அர்த்தம்னா ஏதோ ஒரு மெம்பரை தாக்கு தாக்குதல் பண்ணால் எல்லாரையும் தாக்குதல் பண்ணுற மாதிரி எல்லாரும் சேர்ந்து அதை வந்து டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த நேட்டோவுடைய கொள்கை. இந்த நேட்டோ கண்ட்ரீஸ்க்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி கண்ட்ரி இதில் நேட்டோவில் வந்து மெம்பர் மெம்பர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு இது வந்து ஒரு நாட்டில் ஒரு சின்ன பாதிப்பு இருந்தாலும் அது வந்து அவங்களுடைய நட்பு நாடு, அண்டை நாடு, மற்ற மாதிரி மற்ற நாடுகளுக்கூட சேர்ந்து தான் இருந்துட்டு இருக்கனால இதனுடைய சூழ்நிலை இருந்துட்டு இருக்கும். இதனுடைய பொருளாதார விளைவுகளும் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். இப்போ எல்லாத்த விட உங்களுக்கு பொருளாதார விளைவுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று ஒன்று சார்ந்து இருந்துட்டு இருக்கு. இந்தியா வந்து யா யாரோட நட்பு நாடுகள் அப்படின்னு ஒரு ஒரு இது உண்டு உங்களுக்கு. இந்தியா வந்து இப்போ இந்த இந்த உதாரணத்துக்கு இஸ்ரேல் ஈரான் சண்டையிலே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோடைய டெக்னாலஜிக்கும் டிஃபென்ஸ் ரிலேட்டடாக அக்ரிமெண்ட்ஸ் நிறையா இருந்துட்டு இருக்கு இந்தியாவுக்கு. அதே மாதிரி ஈரான் கூடவும் நம்மளுக்கு வந்து சில Partnership இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஈரானில் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய சபஹர் போர்ட் அப்படிங்கிற இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து இது வந்து எனர்ஜி அண்ட் ட்ரேட் ரிலேட்டட் அக்ரிமெண்ட்ஸில் நம்ம வந்து ஈரானோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு இருக்கு. இந்த சபஹர் போர்ட்டில் அஃபெக்ட் ஆச்சுன்னா, சபஹர் போர்ட் யாராவது அது பாம் பண்ணி தாக்குதல் நடத்தினா இந்த இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி லாஸ் ஸ்ட்ரைட்டாக ஏற்பட்டுரும். அதனால் இந்தியாவை பொறுத்தளவு இந்தியா நட்பு நிலையில தான் இருந்துட்டு இருக்கு இந்த நாடுகள் எல்லாத்தோடையும். ஏன்னா இப்போ ஈரானுக்கு வந்து ரஷ்யா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க, இதே இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா வந்து இந்த எல்லா நாடுகளோடையும் நட்பு நிலையில நிலைமையை நிலைப்பாடு தான் ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு இவங்களோடலாம் இன்வெஸ்ட் பண்ணி இந்த இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கையில இந்த நம்மளுடைய இன்டைரக்ட் இம்பேக்ட் நிறையா இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஈரான்லேருந்து உங்களுக்கு நம்ம ஆயில் வாங்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஆயில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒரு அக்ரீடு ப்ரைஸில் ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். இந்த வார் நீடிக்கும் பட்சத்தில் இந்த விலையெல்லாம் ஆயில் ப்ரைஸ் எல்லாம் அதிகமாகலாம். இந்த ஆயிலை கொன்றக்கூடிய செலவுகள், இந்த சப்ளை செயின் அப்படிம்பாங்க, சப்ளை செயின் டிஸ்ரப்ஷன், அதாவது லாஜிஸ்டிக்ஸ், இதெல்லாம் கொன்றக்கூடிய விலைகள்லாம் அதிகமாகல இந்தியாவிலே இன்ஃப்ளேஷன் அதிகமாகலாம். இந்த மாதிரி இன்ஃப்ளேஷன் அதிகமாகல நேச்சுரலி ஒரு ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு பங்குச்சந்தையில் பாதிப்பு இருக்கலாம். அஃப்கோர்ஸ் கோல்டு ப்ரைஸு உயரலாம். ஏன்னா உங்களுக்கு கோல்டு வந்து எப்போவுமே ஒரு ஆல்டர்னேட்டிவ் கர கமாடிட்டி அசட்டாக தான் வச்சுட்டு இருக்கேன் நாங்கள். எந்த கண்ட்ரிலையுமே இந்த வார்லாம் வந்துன்னா கோல்டுடைய ப்ரைஸ் அதிகமாகிட்டு இருக்கும். இப்போ ஏற்கனவே ஏறிட்டு இருக்கு. இந்த கடந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலே கோல்டு அதிகமாக இருந்திருக்கு. அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு இன்டைரக்டாக இதோடைய வார் இம்பேக்ட் இருக்க தான் செய்யும்னு சொல்லலாம். வெளியுறவு கொள்கையில் எப்போவுமே நம்மளது வந்து உங்களுக்கு வந்து ட்ரேட் ரிலேட்டடோ, எனர்ஜி ரிலேட்டடோ, அல்லது வந்து உங்களுக்கு டிஃபென்ஸ் ரிலேட்டடோ, டெக்னாலஜி ரிலேட்டடோ ஏதோ ஒரு விதத்தில் இந்தியா வந்து அவங்களோட ஒரு அதனுடைய பெனிஃபிட் எடுக்கிறதுக்கு தான், அதனுடைய பெனிஃபிட் தான், பெனிஃபிஷியல் ரிலேஷன் தான் வச்சுட்டு இருக்காங்களே தவிர இந்தியா என்றைக்குமே அது ஒரு இந்த எங்கேயுமே இந்தியாவோட முக்கியமான கொள் கொள்கை வந்து டெரரிசத்துக்கு அகேன்ஸ்ட் ஆதரவு நாங்கள் எங்கேயுமே கொடுக்கறதில்லை அப்படிங்கிறதுல வேறு மிக சரியான நிலைப்பாடு வச்சுருக்காங்க, ஒரு ஸ்ட்ராங் நிலைப்பாடு வச்சுருக்காங்க. நம்ம கடந்த காலங்களை பார்க்கலையே உங்களுக்கு வந்து நம்ம வாருக்கு அப்புறம் ஒரு ரீபவுண்ட் சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. அதாவது எப்போவுமே உங்களுக்கு சைனா வார் ஆகட்டும், பாகிஸ்தான் வார் ஆகட்டும், கார்கில் வார் ஆகட்டும், இதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எப்போவுமே பவுன்ஸ் பேக் பண்ணி தான் வந்திருக்காங்க. ஒரு கூடுதல் உந்துதல் சக்தியோடு தான் திரும்பி வந்து அவங்களுடைய க்ரோத் ரேட் எல்லாமே பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னாலே அது வந்து அதிகமான அளவு வளர்ச்சி தான் இருந்துட்டு இருக்கு. அதனால வார் நிச்சயமாக தவிர்க்கக்கூடியது. ஆனால் தவிர்த்து வந்த வாருக்கு அப்புறம் நம்மளுடைய கடந்த காலங்களை பார்க்கையில ரீபவுண்டிங் சுச்சுவேஷன்ஸ் தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நம்ம வந்து. இப்போ வந்து உங்களுக்கு இந்த குறிப்பாக இந்த கோவிடுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த ஆத்ம நிர்பார் ஸ்கீம் அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சதில் பார்க்கல நம்மளுக்கு இந்தியாலேயே ப்ரொடக்ஷன் பண்ணணும், இந்தியாலேயே டிஃபென்ஸுக்கு உண்டான ப்ராடக்ட்ஸை இங்கேயே பண்ணணுங்கிறதுக்காக ஏராளமான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து பெரிய அளவு பலன் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இதை எப்படி பார்க்கலாம்னா, நம்ம வந்து கடந்து முடிஞ்ச அந்த பா இந்தியா பாகிஸ்தான் இப்போ சின்ன ஒரு வாரில் கூட என்னென்னா, நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஸ்டார்ட் அப் கம்யூனிட்டியிலிருந்தோ மற்ற ட்ரோன் டெக்னாலஜியோ இதெல்லாம் வந்து நம்ம முழுமையாக இதை வந்து முழு அளவில் பயன்படுத்தி நம்மளுடைய திறனையும் திறமையும் வெளி உலக நாடுகளுக்கு வெளிப்படுத்தியிருக்கோம். இதனால் என்ன இருக்குன்னா, நம்மளுக்கு வந்து டிஃபென்ஸுக்கு வந்து இப்போ எல்லாருமே defence products, defence equipments, defence கருவிகள் அப்படின்னாலே அமெரிக்கான்னு நினச்சிட்டு இருந்தது போய் இப்போ இந்தியாவுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி இந்தியாவை நம்ம நாடி வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கு. இந்தியாவில் டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு டிஃபென்ஸ்லேருந்து தேர்டு பிக்கஸ்ட் கண்ட்ரி நம்ம இந்தியா தான். இன்னைக்கு இந்த இது இருக்கையில் உங்களுக்கு இந்தியா நோக்கி நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பிரம்மோஸ் வந்து நம்ம பிலிப்பைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஆர்மேனியா வந்து பெரிய இம்போர்ட், இந்தியாவிலேருந்து டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்மேனியாவுக்கு நிறைய த தெரிவிச்சுக்கிறாங்க. இதனால் இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் உங்களுக்கு இந்த சூழ்நிலையில் என்ன ஆயிருக்குன்னா, இந்தியாவை நோக்கி இந்த டிஃபென்ஸுக்கான ப்ராடக்ட்ஸையோ எக்யூப்மெண்ட்ஸையோ வாங்குறதுக்கான தருணமாக நினச்சிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அமெரிக்காவில் வந்து என்னுடைய விலை அவங்களுக்கு ஒன்று அதிகம். ரெண்டாவது, இப்போ நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாம் இப்போ இன்க்ரீஸ் பண்ண இப்போ ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நேட்டோ கண்ட்ரிஸ் நீங்கள் உங்களுடைய டிஃபென்ஸை பார்த்துக்கிறதுக்கு நீங்களே கொஞ்சம் அதிகமாக பட்ஜெட் பண்ணிக்கிங்க, நீங்கள் டிஃபென்ஸ்க்கு அதிகமாக வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இப்போ உதாரணத்துக்கு போன வாரம் வந்து வெஸ்ட் ஜெர்மனியில் ஜெர்மனியில் வந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க டிஃபென்ஸ்க்கான பட்ஜெட்டை. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியும் நேட்டோ கண்ட்ரிஸ் ஆகட்டும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆகட்டும் அவங்க டிஃபென்ஸ்க்காக இம்ப் இன்க்ரீஸ் பண்ணல இந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ் எங்கே வாங்குறது அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். இந்த வாங்குறது வந்து அமெரிக்கா தான் முக்கியமான பிரதானமான இடம். ஆனால் இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் நிறைய எக்யூப்மெண்ட்ஸை வந்து இந்தியாவிலேருந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது கொண்டு வந்திருக்காங்க. இதனால் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு, சந்தை வாய்ப்பு அருமையாக இருந்துட்டு இருக்கு. இந்த டிஃபென்ஸில் சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடு உத்தரப்பிரதேஷ் தான் டிஃபென்ஸ் காரிடராக தமிழ் இந்தியா வந்து வச்சுருக்காங்க. அதனால தமிழ்நாடு அண்டு உத்தரப்பிரதேஷில் இந்த டிஃபென்ஸுக்கான மேனுஃபேக்சரிங், அதனுடைய ஆன்சிலரி ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது, ஒரு வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் வந்து ஒரு டிஃபென்ஸ் காரிடர் ஒன்று வச்சுருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கனால இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு இந்த வார் சுச்சுவேஷன்லேயும் ஒரு சந்தை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு வார் வந்தாச்சு. இந்த மூணு நாலு வார் வந்ததுனால இது வந்து அதுக்கு முன்னாடி இருந்த பத்து வருஷத்தை பார்க்கையில இது அதிகம். அதனால் உங்களுக்கு எல்லாருமே நம்ம டிஃபென்ஸில் நம்ம வந்து யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, நம்மளே நம்ம வந்து இன்சுலேட் பண்ணிக்கணும், நம்மளை வந்து அரண் ஃபோர் ஃபோர்ட்டிஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக எல்லா நாடுகளுமே அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டால டிஃபென்ஸ் அப்படிங்கிற அது ப்ரியாரிட்டி, டாப் மோஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருந்தது உங்களுக்கு. அந்த ப்ரியாரிட்டியில் வந்து உங்களுக்கு ஏராளமான ஸ்ட்ராட்டஜிஸஸ் அண்டு உங்களுக்கு purchasing of all equipments and other defence products பண்ணையில் இதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. இது ஒரு வித்தியாசமான காலகட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த ஈரான் போர்னால உங்களுக்கு இது ஒன்றும் ஏதாவது இப்போ போர் நின்றுட்டதுனால ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம அந்நிய செலவாணி, ஏன்னா நம்ம வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் நம்மளுடைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வந்து வெளிநாட்டிலேருந்து தான் கொண்டு வந்துக்கிறோம். ஸோ இது வந்து இன்னைக்கு வந்து விலை அதிகமாச்சுன்னா நம்மளுடைய இம்போர்ட்டுக்கான காஸ்ட் அதிகமாகும். அப்படி இருக்கையில் நம்மளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு கம்மியாகும். இன்றைக்கி வந்து அந்நிய செலாவணி கையிருப்பை நம்ம ஒரு அறுநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் நம்ம இருக்கோம். இது கம்ஃபர்டபுள் பொசிஷன். இது வந்து விலை அதிகமாச்சுன்னா க அந்த உங்களுக்கு நம்ம அந்நிய செலாவணி கம்மியாகும், டாலர் விலை அதிகமாகும், இந்தியாவிலேயும் உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அதிகமாகும். ஆனால் இந்த சூழ்நிலை இப்போ வந்து இந்த இந்த வார் வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் நடந்து முடிஞ்சதுனால, அது சீஸ்ஃபயர் அறிவிச்சதுனால, இது ஒரு நிரந்தரமான அறிவிப்புன்னு மனசில் நினச்சிட்டு நம்ம பார்த்தோம்னா இதனால் ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் ஆன் the other hand இந்த உலக நாடுகளுடைய இந்த சூழ்நிலையினால நம்மளுக்கு வந்து இந்த டிஃபென்ஸ் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ்கள்லாம் ஒரு வாய்ப்பு, சந்தை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயம் உண்டுங்க. இதில் வந்து இந்த productivity link insurance scheme, incentive ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க அரசாங்கம் வந்து இந்த இப்போ இதுக்கப்புறம் கோவிடுக்கு அப்புறம் கொண்டு வந்தாங்க. அதுலேயும் ஒன்று. இன்னொன்று எஃப்டிஐ, அதாவது நம்ம எஃப்டிஐ பாதுகாப்புத்துறையில் எழுபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு பண்ணதுனால நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனியில் முதலீடு செய்கிறாங்க, ஃபாரின் டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸ்லேயும் டிஃபென்ஸ் குட்ஸ்லேயும். அதனால் அது ஒன்று, பிஎல்ஐ ஸ்கீம் ரெண்டையும் சேர்ந்ததுனால இந்தியாவில் ஒரு ஒரு இந்தியாவை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டெஸ்டினேஷனாகவும் பார்க்குறாங்க இந்த மற்ற கண்ட்ரீஸு, மற்ற இன்வெஸ்டர்ஸு. ஏன்னா இந்த டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது, அதனால் நம்ம இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறது. ரெண்டாவது நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு. அதனால் இது வந்து இந்த டிஃபென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு புது சன்ரைஸ் இண்டஸ்ட்ரியாக தான் இருந்திருக்கு, இரு ஆயிருக்குன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி இந்த ஸ்டார்ட் அப் மோடில் வந்ததுக்கும் ஒரு அதிகமான ஸ்டார்ட் அப்லேயே நிறைய பேர் ட்ரோனோ மிசைல்ஸோ மற்ற ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணுறது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு ஊக்குவிக்க கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பலாம்.